Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ள வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து, அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே.
தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம். இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உட்காந்து தியானம் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. சிம்ம ராசி நண்பர்களுக்கு எது போன்ற தியானத்தால் அவர்களுடைய உள் உணர்வும் இறை சக்தியை உள்ளே ஈர்க்கக்கூடிய நிலையும் அதிகமாகுங்கிறத சில குறிப்புகளாக பார்ப்போமே. சிம்மம் என்பது சூரியனுடைய வீடு, ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடியது சூரியன் இல்லையா? எல்லாருக்கும் எல்லா கிரகங்களுக்கும் முதன்மையான கிரகம் இந்த சூரியன். சிம்ம ராசி இவருடைய ராசி. இந்த ஒரு ராசிக்கு தான், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ராசி, சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே ராசி இல்லையா? அதில் சிம்மம் சூரியனுடைய ராசி. சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறவங்களுக்கும் எந்த தியானம் அதிகமாக பயன்படும், அது ஒரு குறிப்புகளாக பேசுவோமே. சரி, எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தியானங்கள் இருக்குங்கிறதுக்காக பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். சரி, சிம்மம்னு சொல்லக்கூடியது சூரியன். சூரியன்னா ஒரு வெப்பமான கிரகம். இது என்ன பண்ணும், ஒரு மனிதருக்கு ரொம்ப வலுவாக இருந்ததுன்னா அவருக்கு கொஞ்சம் கோபம் படக்கூடிய மனிதராக இருப்பார், உடல் உஷ்ணமான மனிதராகெல்லாம் இருப்பார். இதெல்லாம் பார்க்குறோம். இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, இந்த சக்ராஸ் தியானம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது சக்கரத்தில், மூலாதாரத்திலிருந்து வரக்கூடிய மூன்றாவது சக்கரத்தில் இவர்கள் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அந்த இடத்துல கவனத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா இவர்களுக்கு பொதுவாகவே ஒரு நல்ல அற்புதமான ஒரு உணர்வும் அற்புதமான சக்தியும் அவர்களுக்குள்ளார அவர்களாகவே உணர முடியும். பொதுவாகவே இது எல்லா சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இந்த விஷயங்கள் பொருந்தும். ஏன்னா சூரியனுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஆளுமை இருக்குது, மூன்றாவது சக்கரத்தில் ஆளுமை இருக்குது. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பேசுகிறதுல பின்பு பேசுவோம். நிறைய குறிப்புகள் நிறைய பதிவுகளாக போடுவோம். சரி, அந்த சக்கரத்தில் மூன்றாவது சக்கரமாகவும் இப்போ எப்பொழுதுமே சூரியன் சொல்லக்கூடியது ஒரு ஒளி கிரகம்னு சொல்கிறோம்.
இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் இந்த உலக உயிர்கள் எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. செடி கொடியிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதே இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான். சரி, சூரியனிலிருந்து தான் கோள்களிலிருந்து வரக்கூடிய கதிர்கள், அதே போல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய கதிர்கள் எல்லாம் முதல்ல இந்த கதிர்களை, அங்கிருந்து வரக்கூடிய கதிர்களை ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் வரக்கூடிய கதிர்களுக்கு ஒவ்வொரு நிறங்கள் உண்டு. இதை நம்ம பல பதிவுகளில் பார்த்தோம். எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லை. இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு கதிர்களை, அதாவது மேலிருந்து வரக்கூடிய, கோள்களிலிருந்து வரக்கூடிய, இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களை உச்சியின் வழியாக, நம்மளுடைய தலை உச்சியின் வழியாக உள்ளே வரதாக ஒரு கற்பனையில் சில தியான பயிற்சிகள் செய்து பாருங்களேன். ஒவ்வொரு கோள்கள்லேருந்தும் நாம் பல பதிவுகளில் பார்த்துட்டோம். ஒரு ஒரு கோளுக்கு என்னென்ன நிறத்தில் கதிர்கள் வரும், அந்த கதிர்களை உச்சியின் வழியாக உள்ளே ஈர்த்து எந்தெந்த சக்கரங்களில் நிறுத்தி தியானம் செய்கிறோங்கிறதையும் பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பொதுவாக எல்லா கதிர்களையும், எல்லா நிறமான கதிர்களையுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த சக்தியை, ஒளியை இந்த உச்சியின் வழியாக உள்ளே வருவதாக தியானம் செய்தாங்கன்னா இந்த தியானம் அவர்களுக்கு ஒரு முக வசியத்தையும் அதே போல் தொழிலில் வெற்றியும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்துமா. ஒளியை தியானமாக செய்கின்ற பொழுது, இந்த உச்சியின் வழியாக வரக்கூடிய கதிர்களை தியானமாக செய்கின்ற பொழுது, உள்ளே வருவதை தியானமாக செய்கின்ற பொழுது இவர்களுடைய வாழ்வின் நாளும் நாளும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண முடியும். செய்து பாருங்க. செய்ததனுடைய பலனை ஒரு குறிப்பாக பேசுவோமே. வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் தியானத்தோட இந்த ஜோதிடத்தை எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்திக்கலாங்கிறது பேசுவோம். சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன்.